அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான் உள்ள உயிரோடு இருந்தால் வரக்கூடிய பிரயோஜனங்களை சொல்லுகிறேன் மாசாபமி முசீபத்தின் இல்லாபி இதுன் இல்லாஹ் உங்களுக்கு என்ன சோதனை வந்தாலும் அல்லாஹ்வுடைய அனுமதியோடு தான் வருகிறது அல்லாஹுக்கு தெரியாமல் அல்லாஹ் எழுதாமல் உங்களுக்கு சோதனை வருவது கிடையாது சோதனை வந்தா கல்பு எப்படி ஆகும் சோதனை வந்தா கல்பு வலமையை விட சிந்திக்க ஆரம்பிக்கும் இதனாலதான் வந்துச்சோ அதனாலதான் வந்துச்சோ இவனை பக்கத்துல வச்சு அதனால வந்துச்சோ இவனை விட்டுமே அதனால வந்துச்சோ நம்ம வந்து எனது கூடுதலாகி பாதத்தை பாதத்துன்னு போயிட்டோமே அதனால வந்ததோ நம்ம கடையை மூடி மூடிவிட்டு மூடி தவா தவ்வாண்டு வந்தமே சைத்தாமரி தானே வார் அதனால வந்ததோ இப்படின்ட்டு தடமாறு உள்ளம் என்னடா செய்கிறது இதுக்கு என்ன தீர்வு எடுக்கிறது இதுக்கு தீர்வு வட்டி தானோ செக்குக்கு போகிறது தானோ என்றெல்லாம் சிந்தி தடமாறும் அப்ப உள்ளம் என்ன செய்யாது முத்துமை இன்னும் ஆயிக்காது சாந்தியாக ஆயிக்காது எந்த நிசமும் டென்ஷன் யார் கோல் பண்ணாலும் பிஸி என்னது கொஞ்சம் பிஸியாகினால் ஃபைவ் மினிட்ஸ் தருங்கன்னு வாரு உனக்கு தானே கொஞ்சம் பிஸியாக ஏன் செக் பிஸி கடன் பிஸி வட்டி பிஸிக்கு சோதனை வந்துச்சு கொஞ்சம் பிஸி ஆகிறேன் ஃபைவ் மினிட்ஸ் எடுங்கன்னு அவருடைய உள்ளம் என்னது பிஸி ஆகிடும் மனைவி பேசுவா இன்றைக்கு பேச்சே இல்ல நாளைக்கு தான் இல்லை புள்ள பேசும் நாளைக்கு தான் இல்ல ஸ்கூல் லைஃப் வேலாயினாலும் பரவாயில்ல நாளைக்கு தான் பேசலாம் ஏன் அவனோட கல்பு வெட்டேன் சென் சகோதர்களே ஆனால் உனோட உள்ள உயிரோடைய சென்மைகளை அப்படிக்காது அமைதியா இருக்கும் அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான் இந்த மாதிரி சோதனையை வருகின்ற நேரத்தில் உம்மையு மின்பில்லா அல்லாஹ்வுடைய ஈமானில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்களோ அல்லாஹை ஈமான் கொண்ட நிலையில் யார் இருக்கிறார்களோ எஹ்தி கல்பகு அவரது உள்ளத்திற்கு வழி வழிகாட்டுவார் அவர் உள்ளத்திற்கு அல்லாஹு தாலா வழிகாட்டுவார் எவ்வளவு சும்மா நம்ம ரெண்டு வசனம் தான் சகோதரர்களே ரெண்டு வசனம் அப்படி பிரயோஜனம் தெரியுமா நம்மளுக்கு வாழ்க்கையே சோதனை தானே ஒன்று விட ஒன்று சோதனை வந்து கட்டே இருக்கும் இவர்கள் ஈமானோடு இருக்கிறார்களோ அவன் டென்ஷன் ஆக மாட்டான் பெரிய பிரச்சனை குடும்ப பிரச்சனை ஆகிக்கும் இன்னமோ அவன் உட உலகமே உடஞ்சி போற பிரச்சனையா இருக்கும் ஈமானோடு இருப்பான் யா எனக்கு இதுல வழி தெரியாது இருட்டா இருக்குது நான் ஒன்னே ஈமான் கொண்டிருக்கிறேன் நீ நாடாம இது வராது எனக்கு வழி காட்டிடு விளங்கும் அந்த இருட்டில் ஒரு வெளிச்சம் விளங்கும் அந்த இருட்டில் அல்லாஹ் ஒரு வெளிச்சத்தை வைப்பான் சோதன என்ற இருட்ட தான் இந்த சைடல போறேன்னு விளங்காது அல்லாஹ் ஒரு வெளிச்சத்தை வைப்பான் வல்லாஹு பிகுல் ஷை இன் அல்லாஹ் ஹுத்தால அனைத்து விஷயங்களையும் மிகவும் அறிந்தவன் இதே இதே மாதிரி ஒரு குர்ஆன் வசனம் அல்லாஹ் ஹுத்தால சொல்லுகிறான் உம யதக்கில்லாஹ் இவர்கள் அல்லாஹ்வை பயபடுகிறார்களோ யஜல்லஹு மஹ்ரஜா அவர்களுக்கு பிரச்சனை விட்டு வெளியேறுகின்ற ஒரு வழியை அல்லாஹ் தாலா காட்டுவான் வையர் சுகுஹு மின் ஹைது லா அவர் நினைக்காத வண்ணம் அவருக்கு அருள் செய்வான் இவர்கள் அல்லாவின் மீது பொறுப்பு சாட்டி வாழ்கிறார்களோ அவனே அவர்களுக்கு போதுமானவன் நினைத்ததை அடைந்தே தீருவான் ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ் ஒரு முடிவை வைத்திருக்கிறான் ஒரு அளவை வைத்திருக்கிறான் ஆக சகோதரர்களே ஈமான் இருந்தால் எங்கள் கல்வி ஈமான் கொண்டிருந்தால் அல்லாஹு தாலா அந்த கல்புக்கு சோதனையின் பொழுது வழிகாட்டுவான் சகோதரர்களே இன்னொரு துவா அல்லாஹுத்தரை சொல்லி காட்டுகிறேன் சோதனை வருகிறது தானே நம்மளுக்கு ஒரு சோதனை வரும் சோதனை வந்த உடனே அவசரமா என்ன யோசிக்கணும் தெரியுமா நம்ம செஞ்ச நன்மை இல்லை நம்ம இப்படி தீமை செஞ்சுக்கிறோமே இதனால தான் அல்லாஹ நம்மளை சோதிக்கிறான் போல இங்கே நம்ம இப்படி அல்லாஹ அப்படி அருளை மதிக்கலையே அதனாலதான் சோதிக்கிறான் போல இருக்குது இப்படி பாவம் செஞ்சோமே அதனாலதான் சோதிக்கிறான் போல இருக்கிறேன்னு அவசரமா படிஞ்ச மட்டு வையுங்க சரியாயிடும் ஆனா சிலவங்க உங்க சோதனை என்ன செய்ய தெரியுமா இந்த மாதிரி ஆயிரம் சோதனை நாங்கள் மாத்திவோம் எப்படி இந்த மாதிரி ஆயிரம் சோதனையை பார்த்து எப்படி முடிச்சு காட்டு பாருங்க அது வேணும் என்னத்துக்கு சோதனை வந்து ஞாபகம் இல்லை என்னத்துக்கு சோதனை வந்து ஞாபகம் இல்லை அவர் அதை மிகைக்கிறது டேலண்ட்ல இருப்பார் நான் பிசினஸ் நினைச்சு உருண்டு பிறண்ட ஆள் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க சொல்லுவாங்க பெரியோர் நஷ்டம் வந்துடும் பத்து லட்சம் அடிபட்டு போயிடும் அட யோசி உருண்டு பிறண்டால் பாரு எப்படி சுத்தி வாரேன்னு சொல்லி அப்படின்வா மார்க்கெட்டே வீழ்ந்து பிசினஸே வீழ்ந்துட்டு இருக்கும் இவர் டேலண்ட் பேசுவார் முடிச்சு இப்ப வந்த அந்த அல்லாஹ் சோதனை கொடுத்ததுல பிரயோஜனம் இல்லை அல்ல சோதனை ஏன் கொடுக்கறான் தெரியுமா திருந்தி வரட்டும் யோசிக்கட்டும் தவறுகளை பரிட்சைத்து பார்க்கட்டும் அதுக்குதான் குடுக்கிறான் இவன் யோசிக்கலைன்னு வையுது பிரயோஜனம் இல்ல அல்லாவுத்தால சொல்லுகிறான் பலவுலா இப்ஜா அஹும் சவர் ராவ் சோதனைகளும் கஷ்டங்களும் வருகின்ற பொழுது அவங்க பணிஞ்சிரிக்கலாமே அவர்கள் பணிஞ்சிருக்கலாமே குனிஞ்சிருக்கலாமே அடையே நம்ம செஞ்சுட்டோமைப்புல இதனாலதான் நம்மளுக்கு வருவது வேண்டு பணிந்து போயிருக்கலாமே என்று அல்லாஹுத்தால சொல்லுகிறான் வலாக்கின் என்றாலும் அப்படி பணியாயத்துக்கு என்ன காரணம் தெரியுமா பசப் குழுவும் உள்ளம் வந்து கடினமாகிவிட்டது உள்ளங்கள் கடினமாகிவிட்டன ஒசய்யன் அலஹுமுஷ் செய்தானுமா கானுயா அமலுன் அவர்களை செய்கின்ற விஷயங்களை எல்லாம் சைத்தான் அவர்களுக்கு அழகாக காட்டி விட்டான் இதனால் எந்த சோதனை வந்தாலும் பிரயோஜனம் இல்லை துரௌன திருத்தறதுக்கு அல்லா என்ன கொடுத்தான் தெரியுமா உன் திருந்தி வரணும் என்றதுக்காக வேண்டி அவன்ட அளவில் அல்லாஹ் சோதனையை கொடுத்தான் அல்லாஹ் தாலா சொல்லுகிறான் அவர்களுக்கு நாங்கள் தவளைகளை அனுப்பினோம் தவளைகளை அனுப்பி என்னது திண்ணையலாது படுக்கை ஏறாது இரிக்கை ஏறாது பேச யாராவது தவளை எங்க போனாலும் என்னது தவளை தவளை நிறைஞ்ச ஒரு ஏரியாவா அது மாத்தினா அவரால் நிம்மதி அறிக்க முடியாது கும்மல் பேனை அனுப்பினோம் என்று சொல்றாள் பேனை எப்ப பார்த்தாலும் அறிப்பு ஒன்னும் செய்ய அது போல நாங்க என்ன செஞ்சோம் அவர்களுக்கு வெட்டுக்கிளியை அனுப்பினோம் ரத்தத்தை அனுப்பினோம் அவர்களுக்கு வெள்ளத்தை அனுப்பினோம் பணியர் திருவோண திருத்தத்துக்கு சோதனைகள் நிறைய கொடுத்தோம் ஒன்று வரக்குள்ள மூசாவே சாஹிர் ஏ சூரிய அது சூனிய காரணே உங்களுடைய இறைவனை பிரார்த்தியுங்கள் அப்படிதான் கூப்பிட்டு தான் சூனிய காரணே உங்களோட இறைவனோட நீங்க செஞ்ச ஒப்பந்தத்தை வச்சு துவா கேட்டு இதை இல்லாமல் ஆக்குங்க நாங்கள் திருந்தி வந்துடுவோம் முன்னு அல்லாஹுத்துல்லா திருத்து சந்த திருந்துடுவாதானே சந்தர்ப்பத்தை கொடுப்பான் மறுபடி மீடுவான் அஞ்சு கொடுத்த சொல்ற தொடர்ந்து சோதனைகளை கொடுத்தோம் பணியே இல்லை என்றால் அல்லாஹ் பணியம் இல்லை அல்லாஹ் கொடுக்கிற மாதிரி நம்ம செய்யற தவறுகளுக்காக வேண்டிய சோதனைகள் வரும் பெரிய நஷ்டங்களை போய் விழுவோம் அட்டிபட்டு போவோம் எல்லாம் போனது ஆகிவிடும் மனைவி எதிர்க்கிற அளவுக்கு ஆகும் குடும்பம் எதிர்க்குற அளவுக்கு ஏதோ நடக்கும் அவசரமா யாள நான் செஞ்ச பாவம் நான் செஞ்ச தவறுகளுக்கு நீ என்னை சோதிக்கிறாய் நான் அதை தேடி கண்டுபிடிக்கிறேன் அந்த பாவங்களை விட்டுறேன் நான் எந்த தவறு செய்யலையே நிறைய பேர் பாருங்க பேசினா என்ன தவறு செய்யறேன் ரெண்டு மூணு நாள் தொழாம இருந்திப்பேன் அடுத்து கொஞ்சம் படம் பார்த்திப்பேன் அவ்வளவுதான் பெருசா நான் செஞ்ச தவறு எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை இப்படி கொஞ்சம் பேர் பேசுறாங்க இந்த ஆகட்ட பேர் எப்படி தவற சொல்றது ஒரு அப்படிதான் சொல்றான் நான் வந்து ஒரு பிஸ்னஸ் ரெண்டு போய் பேசியிருப்பேன் ரெண்டு போய் ரெண்டு எண்ணி வச்சு போய் பேசுற மாதிரி ரெண்டு போய் பேசியிருப்பேன் அடுத்து என்னது கொஞ்சம் ரெண்டு படம் பாத்திருப்பேன் இதை தவிர அலகம் துல்லா மத்தவண்ட ஊர்பலாய் கலர்கள் என்கிட்ட இல்லவே இல்லை என்ட பொறப்பிலே இல்லை பொய்யா இல்லையா சோறு நூத்துக்கு நூறு பொய் ஒன்னே நீ தூய்மை அப்படிதான் இருக்கட்டுமே ஒண்ணே நீயே தூய்மை படுத்துகிறாய் இந்த மாதிரி ஆட்களுக்கு வேலை செய்யாது சோதனை வருகின்ற நேரத்தில் நானொரு பாவி நிறைய அறிஞர்களுடைய புத்தகங்களை பார்க்கணும் எழுதுக்குள்ளே எப்படி தெரியுமா எழுதுவாங்க நான் இந்த புத்தகத்தை உபதேசமாக எழுதுகிறேன் எழுதுகின்ற இந்த நேரம் எனக்கு தெரியும் உலகத்திலே என்னை விட பாவம் செய்தவர்கள் யாரும் இருக்க முடியாது என்னை விட பாவம் செய்தவர்கள் யாரும் இருக்க முடியாது சில புத்தகங்களை பார்ப்போம் எப்படி தெரியுமா நல்லவர்கள் மாத்திருந்தான் உபதேசம் செய்ய வேண்டும் என்றால் நல்லவர்கள் உபதேசம் செய்ய வேண்டும் என்று நபிமார்களை தவிர வேறு யாரும் உபதேசித்து இருக்க மாட்டார்கள் ஆகையால் தான் நானும் உபதேசம் செய்கிறேன் இவ்வளவு பாவங்கள் என்ற என்று தலைப்புகளை ஏன் மனித தவாது இருக்கணும் நான் எங்க போனாலும் சரி நம்மட்ட ஒரு பெரிய பலகீனம் இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க தொழுது நோம்பு பிடிச்சு சக்காத்து கொடுத்த நன்மை எல்லாம் போக சொருக்க வேண்டுமே பெருமையில சேர்த்து அடிச்சிட்டு சின்ன பெருமை

ஆக எதை வச்சு நம்ம ஏமாந்திரப்பட நம்ம நிறைய பாவம் செஞ்சிருக்கிறோம் என்ற எண்ணம் நம்மிடத்துல இருக்க வேண்டும் அதனால தான் அல்லாஹு தாலா சொல்லுகிறான் எங்களுடைய சோதனை வந்தவுடன் தளர்றாவு பணிந்திருக்கலாமே அப்படி இருந்த நம்ம அதுக்கு அருள் செய்திருப்போம் என்று கருத்து சொல்லுகிறான் ஆனால் நம்முடைய உள்ளங்கள் கடினமாகிவிட்டது அவர்கள் செய்கின்றவற்றை செய்தான் அவர்களுக்கு அழகாக்கி விட்டான் என்று சொல்லுகிறான் எந்த சோதனையிலையும் பிரயோஜனம் இல்லை நபி அவர்கள் கேட்டார்கள் நல்லா பெரிய அற்புதத்தை காட்டு பெரிய அற்புதத்தை காட்டு ஏன் என்ன மக்கள் திருந்திருவாங்களே பெரிய அற்புதம் பார்த்தா திரிந்திருவாங்க என்னமா சொன்னா அற்புதம் காட்டுறேன் ஆனா அதுக்கு போற ஈமாங்கொள்ளா அழிச்சுவேன் அதுக்கு போறவு ஈமாங்கொள்ள அழிச்சுவேன் அதுக்கு போற வேலை இல்லையே பெரிய அற்புதத்தை காட்டி ஈமாங்கொள்ளாட்டி வேலை இல்லை ரசூலாங்க வானான்டா ரசூலாங்க வானாம் அவ்வளவு இறக்க ரசூலாங்க நான் சோதனை படுறேன் நான் என்ன செய்யறேன் சோதனைக்குள்ளாகிறேன் வேண்டாம் என்று ரசூல் அல்லாஹ் சொன்னார்கள் சகோதரர்கள் இது முக்கியம் உள்ள உயிரோடு இருப்பதற்கு மிக முக்கியம்